அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1163. காமமும் நாணும் உயிர்க்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமமும் நாணும் உயிர்க்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. பிரிவு துன்பத்தை பொறுக்க முடியாத என் உடம்பில் உள்ள உயிரை காவடித்தண்டாக கொண்டு ஒருபுறம் காமமும் மறுபுறம் நாணமும் தொங்குகின்றன. பிரிவு துன்பத்தை பொறுக்க முடியாத என் உடம்பில் உள்ள உயிரை காவடித்தண்டாக கொண்டு ஒருபுறம் காமமும் மறுபுறம் நாணமும் தொங்குகின்றன. நன்றி, வணக்கம்.